Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சொல்லுங்க நயினார், அது யாரோட பணம்? சிக்க வைத்த நெல்லை எக்ஸ்பிரஸ், தோண்டி துருவும் ஐஜி அன்பு, சிரித்தபடி வந்த பாஜக தொண்டர்கள், அதிரடி வேகத்தில் சிபிசிஐடி போலீசார். தமிழகத்தில் மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. முன்னதாக அரசியல் கட்சியினர் பணத்தை கொடுத்து வாக்காளர்களை கவர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அதன்படி கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட நான்கு கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படை கைப்பற்றியது. அந்த பணத்திற்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் தொடர்பு உள்ளது என்றும் அந்த பணத்தை கொண்டு சென்றவர்கள் பாஜகவினர் என்றும் தகவல் வெளியானது. ஆனால் நயினார் நாகேந்திரன் எனக்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை என கூறி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள தாம்பரம் போலீசார் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்களான சென்னை திருவிக்கா நகரைச் சேர்ந்த சதீஷ், அவரது தம்பி நவீன், ஸ்ரீவைகுண்டம் பெருமாள் ஆகியோரை அதிரடியாக கைது செய்தனர். இதுகுறித்து சிக்கிய சதீஷ் என்பவரிடம் விசாரித்த போது அவர் புரசைவாக்கம் பகுதியில் உள்ள நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்து வருவதாகவும், ஜெய்சங்கர் என்பவர் ஐநூறு ரூபாய் கட்டுகளுடன் கூடிய நான்கு பைகளை திருநெல்வேலியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக தன்னிடம் கொடுத்து அனுப்பினார் என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெருமாள் என்பவரிடம் விசாரணை செய்ததில் திருவல்லிக்கேணியில் உள்ள ஹோட்டலிலிருந்து ஆசை தம்பி என்பவர் கொடுத்தனுப்பிய பணத்துடன் ரயிலில் வந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர்களிடம் இருந்து பாஜகவின் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவின் அடையாள அட்டையும் தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றியுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இதனிடையே சிக்கியவர்கள் கொடுத்த தகவல்கள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் ரயிலில் பணத்துடன் பிடிபட்ட சதீஷ், அவரது சகோதரர் நவீன், ஸ்ரீவைகுண்டம் டிரைவர் பெருமாள் மற்றும் நயினார் நாகேந்திரனின் உறவினர் முருகன், அவருடன் பணியாற்றும் ஜெய்சங்கர், ஆசை தம்பி ஆகியோருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தினர். பணம் கைமாறியதாக கூறப்படும் தமிழக பாஜக வர்த்தக பிரிவு தலைவர் கோவர்தனுக்கு சொந்தமான சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள உணவகம், நீலாங்கரை பகுதியில் உள்ள அவரது வீடு உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடைபெற்றது.
கோவையில் உள்ள தமிழக பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகரின் வீட்டுக்கு சென்றும் சிபிசிஐடி போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நயினார் நாகேந்திரன், தமிழக பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகன், கோவர்தன், நயினார் நாகேந்திரன் உதவியாளர் மணிகண்டன் ஆகிய நான்கு பேருக்கும் விசாரணைக்கான நேரில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டது. இதில் கேசவ விநாயகன் ஆஜராகி விளக்கம் அளித்தார். பாஜக மாநில பொருளாளரான எஸ் ஆர் சேகருக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் அவர் நேரில் ஆஜராகாமல் விலக்கு கேட்டு நீதிமன்றத்தை நாடினார். பின்னர் நீதிமன்றம் வலியுறுத்தியதை அடுத்து தனக்கு அனுப்பப்பட்ட சம்மனை ஏற்று அண்மையில் அவரும் விசாரணைக்கு ஆஜரானார். இந்த நிலையில் பாஜக நிர்வாகியும் எம்எல்ஏவுமான நயினார் நாகேந்திரன் இன்று காலை சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி தலைமை அலுவலகத்தில் நேரில் ஆஜரானார். அவரிடம் சிபிசிஐடி பிரிவு ஐஜி அன்பு தலைமையில் ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதில் நயினார் நாகேந்திரன் அளிக்கும் பதில்கள் அனைத்தும் எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் தனது ஆதரவாளர்களுடன் வந்த நயினார் நாகேந்திரன் சிபிசிஐடி தலைமை அலுவலகத்தில் சிரித்தபடியே ஆஜரானார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.